தவேக தலைவர் விஜய் புதுச்சேரியில் சாலை வலம் மேற்கொள்வதற்கு அனுமதி மறுக்கப்பட்ட நிலையில் முதலமைச்சர் மற்றும் சபாநாயகர் உடன் மீண்டும் தவேக பொதுச் செயலாளர் ஆனந்த் ஆலோசனை நடத்தினார். சந்திப்பு நடத்திவிட்டு வந்து செய்தியாளர்களின் கேள்விக்கு பதில் அளிக்காமல் விரைவாக தலைமைச் செயலகம் விட்டு வெளியேறினார் ஆனந்த். தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் விஜய் கரூர் சம்பவத்திற்கு பிறகு முதல் முறையாக புதுச்சேரி மாநிலத்தில் மக்கள் சந்திப்பு கூட்டங்கள் நடத்துவதற்கு திட்டமிடப்பட்டது. குறிப்பாக டிசம்பர் 5ஆம் தேதி புதுச்சேரியில் 9 இடங்களில் சாலை மேற்கொள்ளவும் 2 இடங்களில் பொதுக்கூட்டம் நடத்துவதற்கும் கடந்த 26ஆம் தேதி புதுச்சேரி மாநில டிஜிபி அலுவலகத்தில் காவல்துறை அனுமதி கோரப்பட்டது. ஏற்கனவே கரூரில் நடந்த அசம்பாவித சம்பவங்கள் போன்று விபத்துக்கள் ஏற்படாத வகையில் நகர்வலம் மேற்கொள்வதற்கு தமிழக வெற்றிக் கழகம் சார்பில் உறுதிமொழி அளிக்கப்பட்ட நிலையில் நகர்வலம் மேற்கொள்வதற்கு புதுச்சேரி அரசாங்கம் மௌனம் சாதித்தது. இந்நிலையில்தான் தமிழக வெற்றி கழகத்தின் மூத்த நிர்வாகிகளான ஆனந்த் மற்றும் ஆதவ் அர்ஜுன் உள்ளிட்டோர் கடந்த ஒரு வாரமாக 5 தடவையாக புதுச்சேரி மாநில முதலமைச்சர் ரங்கசாமியை சந்தித்து விஜயின் நகர் வலத்திற்கு அனுமதி தருவது தொடர்பாக கோரிக்கைகளை விடுத்து வருகிறார்கள். நேற்று புதுச்சேரி மாநில டிஐஜி சத்தியசுந்தரம் பொதுக்கூட்டம் நடத்திக் கொள்ளலாம், ஆனால் நகர்வலம் மேற்கொள்வதற்கு அனுமதி கிடையாது என தெரிவித்தார். இந்நிலையில் தவேக பொதுச் செயலாளர் ஆனந்த் இன்று புதுச்சேரி சட்டப்பேரவையில் உள்ள முதலமைச்சர் ரங்கசாமி அலுவலகத்தில் அவரை நேரில் சந்தித்து மீண்டும் நகர்வலம் மேற்கொள்வதற்கான அனுமதி கோரிக்கையை வைத்தார். அப்போது புதுச்சேரி சட்டப்பேரவை தலைவர் செல்வம் உடன் இருந்தார். ஆனந்த் மீண்டும் கோரிக்கை வைத்த நிலையில் புதுச்சேரி முதலமைச்சர் ரங்கசாமியோ காவல்துறையின் பரிந்துரையின் பேரிலேயே முடிவெடுக்க முடியும் என தெரிவித்துவிட்டதாக முதலமைச்சர் தரப்பில் தகவல்கள் வெளியாகியுள்ளன. சந்திப்பு முடிந்த பின்னர் வெளியே வந்த ஆனந்திடம் செய்தியாளர்கள் விஜயின் வருகை குறித்து கேள்வி எழுப்பிய நிலையில் எதற்கும் பதில் அளிக்காமல் தனது வாகனத்தில் ஏறிச் சென்றார்.